இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விழுந்தேன், தள்ளப்பட்டேன், கர்த்தரே உதவினார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூன்று. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். தாவீதின் வாழ்க்கையில் பிரச்சனைகள், புயல் காற்றுகள், நெருக்கங்கள் ஏற்பட்டது. தன்னை சுற்றி அநேக சத்துருக்கள், ஏன் குடும்பத்தினரே சத்துருவாக மாறின சூழ்நிலைகளில் தவித்து கொண்டிருந்தார். ஆனாலும் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவதை நாம் காண முடிகின்றது. இன்று கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நல்லவராகவே இருக்கின்றார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய நெருக்கத்தின் போது நாம் ஆண்டவரிடம் நெருங்கி சேருவோம். அவரே நம் பட்சத்திலும் இருக்கின்றார். நமக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் இருக்கிறார். நம்மை விழும்படி அநேகர் தள்ளி இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்தார். உயர்ந்த ஸ்தலங்களில் நிறுத்துகிறார். உடனிருந்தும் உதவி செய்கின்றார். நெருக்கத்திலிருந்த நம்மை விசாலத்தில் வைக்கின்றார். அவரே நம்முடைய பலனாகவும் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் விழும்படி அநேகர் தள்ளி இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் நீரே எங்களை தூக்கி எடுத்து உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.